வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் அதிக சோதனைகளை கண்ட உனக்கு வாழ்க்கையில் சாதிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு தாய்க்கு ஆசை இருக்காதா? தாயான நான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்தை நிரப்பப் போகிறேன். எது உன்னிடம் இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாயோ
அந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் தரப்போகிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இது இல்லை அது இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் ஒரு அற்புதங்கள் நடக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் சுபமானதாகவும் சுபிக்ஷமானதாகவும் நடக்கும். இது இந்த வாராகியுடைய மிகப்பெரிய ஒரு வரம்.
நான் உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்வேன். நீ கேட்கும் அனைத்திற்கும் நல்ல விதமான பதிலையும், அது மட்டுமல்லாமல் நீ கேட்கும் அனைத்து வரத்தையும் நான் தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே பொன்னானதாக நடக்கும்படி நான் செய்வேன். நிறைய பேர் சொல்லலாம் உன் வாழ்க்கையில் நீ செய்வது தவறு என்று. ஆனால் நான் சொல்வேன், நீ செய்வது முற்றிலும் சரிதான். ஏற்கனவே உன்னுடைய வாழ்வில் பல இடத்தில் உனக்கு பிடித்தது போல நீ வாழ்வதை விட்டுவிட்டாய். ஆனால் இதற்கு மேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்தது மாதிரி வாழ்ந்து வா. நிச்சயமாக உன் வாழ்வில் பேரின்பமானது கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். காலம் முழுவதும் நீ என்ன நினைக்கிறார்கள் அனைவரும்? நீ என்ன நினைக்கிறார்கள்? தோற்று போய் விடுவாய் என்றா? கட்டாயமாக நீ தோற்று போக மாட்டாய். ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து முன்னுக்கு வருவாய். பேரின்பத்தையும் அசைக்க முடியாத உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை நீயே உருவாக்குவாய். ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்பும் ஒவ்வொரு சக்திகள் இருக்கிறது. இன்று இந்த வாராகியானவர் உனக்கு மிகப்பெரிய ஒரு வாக்கினை தருகிறேன். நீ தேடுவது உனக்கு கிடைக்கவில்லை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் நீ கூடிய சீக்கிரத்தில் அடைந்து விடுவாய். நல்லது உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் துவங்கும் ஒவ்வொரு காலகட்டமும் மிகப்பெரிய ஒரு வரமான காலகட்டங்களாகவே இருக்கும். இந்த இரவு அமைதியாக தூங்கு. தூங்கி எத்தனை நாட்கள் ஆனது? நிம்மதியாக தூங்குவாய். திடீரெழுந்து உன்னுடைய படுக்கையில் அமர்ந்து கொள்வாய். நானும் பார்ப்பேன் இந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்கிறது என்று. மனசை மட்டும் எப்பொழுதும் விட்டுவிடாதீர்கள். மனம்தான் எப்பொழுதும் தேவையான ஒன்று. எல்லா விஷயத்தையும் மனம்தான் தேக்கி தேக்கி வைத்துக் கொள்ளும். அது அப்படியே தேக்கி தேக்கி மனதில் எல்லா விஷயத்தையும் வைத்து கொண்டாயானால் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் எதுவுமே செய்ய முடியாது. புரிகிறதா தங்கமே?
எது வேண்டுமானாலும் வாய் திறந்து என்னிடம் கேள். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் வரும் அனைத்து வேண்டுதல்களையும் சீக்கிரமாக செய்து தருவதுதான் இந்த வாராகியுடைய வேலை. உடம்பை பார்த்துக்கொள், நிதானமாக தூங்கு. எப்பொழுதும் இரவு நேரத்தில் கண் விழித்து இருப்பது உடலுக்கு நல்லதல்ல. கவலையோடே இருக்கிறாய். அப்படியே தூக்கம் வரவில்லை என்றால் எழுந்து வேலையை செய்கிறாய். இதெல்லாம் தவறு. நிம்மதியாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு நேரம் இரவு மட்டும்தான். இரவும் நீங்கள் ஒழுங்காக தூங்கவில்லை என்றால் உடம்பு உங்களுக்கு பாதிக்க ஆரம்பித்துவிடும். அதற்கு பிறகு உங்களை பார்த்து கொள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. சொல்ல போனால் நீதான் உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை நீ பார்த்து கொள்கிறாய். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தேவைப்படும் பொழுதோ உன்னை யாராவது பார்த்து கொள்ளும் பொழுதோ யாரும் பார்த்து கொள்வது கிடையாது. அதனால் நன்றாக இருக்கும் பொழுதே உன்னை நீயே பார்த்துக்கொள். அமோகமான விஷயங்களும் அற்புதமான விஷயங்களும் நடக்கும். யோசித்து யோசித்து பார். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பார். என்னென்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது, எந்தெந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் அப்படியே இருக்கிறது என்று. உனக்கு தேவைப்படும் ஒவ்வொன்றையும் வாராகி தருவேன். பல பேருக்கு உதவி செய்கிறேன் நான். என்னுடைய பிள்ளைக்கு நான் உதவி செய்யாமல் எங்கு போவேன் சொல்? நான் எங்கும் போக மாட்டேன். உன்னோடு இருப்பேன். ஒவ்வொரு விஷயத்தையும் தாராளமாக உனக்கு செய்து கொடுத்து வாழ வைப்பேன். நீ அமைதியோடு இருந்தால் மட்டும் போதும். உன்னுடைய தேடல்கள், உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேவைப்படும் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்துதான் சேர்ப்பேன். பல பேர் பலவிதமாக எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தெய்வ துணை இல்லாமல் எதுவும் மாற்ற முடியாது. கூடிய சீக்கிரம் நல்ல மாற்றத்தை அடைவீர்கள். எதிர்காலத்தை உங்களுக்கு பிடித்தது போலவே அமைத்துக் கொள்வீர்கள். பல பேர் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து வியக்கும் வகையில் அனைத்து விஷயங்களையும் மாற்றி அழகாக ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் குழப்பங்கள் என்பது வேண்டாம். பல நாள் பல குழப்பங்கள் அடைந்துதான் நீ இப்பொழுது இந்த நிலையில் இருக்கிறாய். அதிக குழப்பம் எங்கு இருக்கிறதோ அங்குதான் ஆபத்தும் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், குழப்பம் அடைய வேண்டாம், அமைதியாக இரு என்று. உடலை பார்த்துக்கொள், மனதை தெளிவாக வைத்துக்கொள். யோசி யோசின்னு சொன்னால் நல்ல விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டும். கெட்ட விஷயங்கள், தேவையே இல்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கிறாய். பொறுமை கொள், எதிலும் அவசரம் கொள்ளாதே. பொறுமையாக எது நடந்தாலும் அது நிலையானதாகவும் எல்லா விஷயத்திலும் மிக அற்புதமானதாகவும் தான் உன் வாழ்வில் நடக்கும். இதற்கு முன்பு நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தொந்தரவு கொடுத்த அனைத்தையும் மறந்துவிடு. பொறுமை கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்பு நடந்த அனைத்து கெட்ட விஷயத்தையும் மறந்துவிட்டு இனிமேல் நான் நடத்தப் போகும் ஒவ்வொரு விஷயத்தையும் மட்டும், நல்ல விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். ஆனால் உனக்கு சத்தியம் செய்து சொல்கிறேன், உன்னுடைய கஷ்டம் முடிந்து விட்டது. இன்றோடு உன்னுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து கவலைகளும் முடிந்துவிட்டு சந்தோஷமான விஷயங்கள் துவங்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய தொழிலிலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, நிச்சயமாக நீ உயர்வாய். நீ எந்த இடத்தை எதிர்பார்க்கிறாயோ அந்த ஒன்று என்ற ஒரு இடத்தை எதிர்பார்க்கிறாய். எல்லா விஷயத்திலும் நான் முதலாக இருக்க வேண்டும் என்று அதே போல இருப்பாய். உன்னுடைய தொழிலால் உனக்கு வசதிகள் வரும், நிறைய வருமானங்கள் வரும், நல்லது நடக்கும். 4 பேர் உன்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உன் தொழிலும் வளரும். அதோடு சேர்ந்து நீயும் வளர்வாய். காசுக்கும் பணத்துக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து கவலையும் படக்கூடாது. சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். வாழ்க்கை முழுவதும் மிக சிறப்பானதாக இருக்கும். பொன்னும் பொருளும் அனைத்தும் உனக்கு சேர்ந்து பல்லாண்டு காலம் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீர்கள். புரிகிறதா? இந்த வாக்கினை நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது. எல்லா நாளும் நீ ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். சீக்கிரமாக அனைத்தும் சரியாகும். நிம்மதியாக தூங்கு. போய் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கு. நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து அனைத்திற்கும் வழிகாட்டுவேன் இந்த வாராகி. இதில் எந்த மாற்றமும் அல்ல. என்னுடைய கையை பிடித்துக்கொள். உன்னை நான் நல்வழியில் கூட்டு செல்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.